இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. கடகராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் யாரு? மனோகாரகன். மனோகாரகன் என்பதனால இவங்க எப்பவுமே உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு பிரச்சனையை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய குடும்ப உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா கடகராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். நீர்வாழ் உயிரினம் இவங்களுடைய ராசி சின்னம் நண்டு என்பதனால, அது ஒரு நீர்வாழ் உயிரினம் என்பதனால ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் ஆக்ரோஷப்படக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவுற குணம், அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு போய் உதவி பண்ணுறது, ஒரு சில இடத்துல ஒரு தனித்தன்மையோடு விளங்குறது, கொஞ்சம் இலகிய மனம், கொஞ்சம் பிடிவாத குணம், இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். இருந்தாலுமே தன்னுடைய வாழ்க்கை ரகசியங்களை அதிகமாக வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். தாயன்புக்கு நிகரான ஒரு அன்பை காட்டக்கூடியவங்களாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு உறுதியான முடிவெடுக்க தெரிஞ்சவங்க, அதோட கூட ரொம்ப தெளிவான முடிவெடுக்க தெரிஞ்சவங்க அப்படின்லாம் இவங்கள சொல்லலாம். ரொம்ப திறமைசாலிங்க, ரொம்ப தைரியமானவங்க, இது எல்லாமே இவங்களுக்கு பொருந்தும். ஆனால் மனம் மட்டும் எந்நேரம் ஒரு ஏதோ சொல்லுவாங்கள்ல, பாயிற மாதிரியே இருக்கும். ஒரு தெளிவு இல்லாமல் கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம கரெக்டாக இதை நோக்கி தான் பயணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இடையில வந்து ஏதாவது ஒரு உறவுகள் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அவங்க அதை சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்கங்கிற மாதிரி குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாம் இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த கடகராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதுவும் உங்களுடைய பிள்ளைங்க மூலிமா திடீர் திடீர்னு கொஞ்சம் செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய மனம் சஞ்சலப்படுற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே அப்பப்போ கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் வார இறுதியில் இதெல்லாம் சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து இந்த காலகட்டத்தில் அனுசரணையாக செல்றது ரொம்பவும் நல்லது. தந்தை மூலமாக ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். தந்தையோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் சக ஊழியர்களால் ஏதாவது ஒரு பாராட்டோ அல்லது மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது ஒரு விஷயமோ இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த வேலையில் போதுமான வருமானம் பத்தல, ஏதாவது வேறு வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற எண்ணம் இந்த காலகட்டத்தில் வரும். அதற்கான முயற்சியிலையும் கூட ஒரு சிலர் ஈடுபடலாம். நல்ல வேலை கிடைச்சிச்சின்னா அந்த வேலைக்கு மாற்றலாமா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பங்குதாரர்கள் மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு லாபமோ அல்லது உங்களுடைய முயற்சிக்கு பக்கபலமாகவோ உங்களுடைய பங்குதாரர்கள் இந்த காலகட்டத்தில் நிற்பாங்க அப்படின்னே சொல்லலாம். குடும்ப உறவுகள் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனையை கொடுக்கும். குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் அவசரம் காட்டாமல் பொறுமையாக நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அவசரப்பட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் இந்த கடகராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். உங்களுடைய பேச்சை கேட்காம உங்களுடைய குழந்தைங்க நடந்துக்குவாங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டாங்க, உங்களுடைய அறிவுரையை கேட்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இல்லை என் பேச்சை தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துலலாம் பேசுவீங்க. அது வந்து உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு கொஞ்சம் மதிப்பு குறையிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு மிகப்பெரிய மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. அதோட கூட உறவுகளால் உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்பு, நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் தென்பட்டாலும் குடும்பத்துக்குள்ளன்னு வரும்போது உங்களுடைய பேச்சை கேட்காதனால குடும்ப உறவுகளால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மன வருத்தங்கள், மனக்குழப்பங்கள், ஒரு கசப்பான சம்பவங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. பேச்சில் மட்டும் எல்லா இடத்துலையும் இனிமை இருக்கட்டும், வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு வரன் அமையலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகம் அடைந்திருந்ததுனால முன்பிருந்த நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். எடுக்கிற வேலையை கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கடுமையாக போராடி அந்த வேலையை கரெக்டாக பர்ஃபெக்டாக முடிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கான சந்தர்ப்பங்கள் கொஞ்சம் தடைகள் இதெல்லாம் கொஞ்சம் வரும். ஆனாலும் ஃபைனலாக நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ராசி அதிபதி வந்து பஞ்சமாதிபதியாகவும் ஜீவஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் 5ஆம் இடத்துலையும் இருக்கிறதுனால டிசம்பர் 6 வரை பார்த்திங்கன்னா ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிட்சம் இருக்கும். நீண்ட நாள் விருப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் ஒரு சிலர் இறங்குவீங்க. பிள்ளைங்க மூலியமாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். பிள்ளைங்களுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருங்க.
திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா ஜத்ரு ஜெயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதுனால இழுப்பறியாக இருந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுவும் டிசம்பர் 6க்கு அப்புறம். அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. நல்ல ஒரு தன்னம்பிக்கை உள்ள நபராகவும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய ஒரு நபராகவும் இந்த காலகட்டத்தில் வலம் வருவீங்க. மனம் மட்டும் கொஞ்சம் அலைப்பாய்ந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் மன அமைதியாக இருந்தது அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் எல்லாமே இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற வாரத்தில் வெற்றியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்கு தன குடும்ப அதிபதியான சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி, சுபிட்சம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எடுக்கிற வேலையை கரெக்டாக முடிக்கிற அளவுக்கு சூழல் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையும். சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், அரசு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசு வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல பணியாளர்களால் சின்ன சின்ன நெருக்கடிகள், வேலையில் சின்ன சின்ன மனக்குழப்பம் இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாகவும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களால் எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும். எடுக்கிற வேலையை பர்ஃபெக்டாக முடிக்க முடியும். அந்த அளவுக்கு திறன் உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டத்தில் மனதில் போட்டு நிறைய விஷயங்களை குழப்பிட்டு இருப்பீங்க. அதை மட்டும் கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீடு, பழைய வீடு புனரமைக்கிறது, புது வீடு கட்டுறது இந்த விஷயத்தெல்லாம் இறங்குவீங்க. ஏன்னா பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் அஷ்டமத்தில் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால எதிரியால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், தொல்லைகள் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வித்தியக்காரகனான புதன் டிசம்பர் 6 வரை சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இருக்கிற நெருக்கடிகள் இனியும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். ஏன்னா சுகஸ்தானத்தில் வந்து அமையும் போது புத்தியில் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். நினைத்ததை சாதிப்பீங்க. சூழ்நிலைகளும் அதற்கு தகுந்த மாதிரி அமையும். பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். அதோட கூட முன்பு ஒரு சிலர்கிட்டலாம் பணம் கேட்டிருந்திருப்பீங்க, அந்த பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. செலவுகளை மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. வியாபாரமோ தொழிலோ புதிதாக ஏதாவது ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அதிக முதலீடு போட்டு தொடங்குறதை விட கொஞ்சம் குறைவான முதலீடு போட்டு தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதிராளிகளோட பலம் அறிந்து இந்த காலகட்டத்தில் செயல்படுங்க. ஏன்னா எதிரிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சித்தர் வழிபாடுகளை செய்யுங்க. அதோடு கூட பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும்.
இந்த கார்த்திகை மாதத்தில் முடிந்தால் திருவண்ணாமலைக்கு சென்றுட்டு வாங்க, மன அமைதி கிடைக்கும். அதோடு கூட சித்தர்கள் வழிபாடு, சித்தர்களுடைய ஜீவசமாதி இதெல்லாம் வழிபடுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த கடகராசி என்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.